Hi, welcome back to Yashika vlog. இந்த vlogல என்ன பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வந்து பலியின் பலன்கள் பத்தி பார்க்கலாம்னு சொல்லி அக்ஷய திருதி லாஸ்டா ஒரு vlog போட்டிருப்போம். அந்த vlogல சொல்லியிருந்தோங்க. அதனுடைய பலன்கள் தான் பலியின் பலன்கள் பத்தியும் பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு எக்ஸாக்டா வந்து அந்தோட கிளிக்ஸ் இருக்காது. நம்ம நிலைவாசல் பூஜை செய்யற அந்த கிளிக்ஸும் இருக்கும். அது கூடவே நான் சொல்ற விஷயங்களும் வந்து நீங்க கேட்டுட்டு வாங்க. அதுதாங்க இந்த பிளாக்ல நம்ம பார்க்கறதா இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பல்லியின் பலன்கள். பல்லின்னா வந்து நம்ம கால் மேல பட்ட என்ன பலன், கை மேல பட்ட என்ன பலன், அந்த மாதிரி பலன்கள் வந்து இதுல வந்து சொல்றது இல்ல. இது வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம பல்லியை பார்த்தா என்ன பலன், அதை பத்தி தான் சொல்றோம். அது இல்லாம பல்லி நம்ம வீட்டுல இருக்கிறதால நமக்கு என்ன விதத்துல எந்த விதத்துல வந்து நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்றத பத்தி தான் இந்த vlogல நம்ம சொல்றதா இருக்கோங்க. வாங்க நம்ம இப்ப பார்க்கலாம். அதாவது அக்ஷய திருதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து சித்திரை மாதத்துல வளர்பிறையில வர்றதுதான் அக்ஷய திருதின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி அதை பத்தி சொல்லியிருப்போங்க. அன்னைக்கு வந்து பல்லி நம்ம கண்ணுல பட்டால் நமக்கு வந்து ரொம்பவே நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா பாத்தீங்கன்னா வந்து பல்லி வந்து யார் கண்ணுலயும் படக்கூடாது சொல்லி அந்த வாஸ்து பகவான் வந்து அவங்களுக்கு ஒரு கட்டளை இட்டிருப்பாங்களாம். அந்த கட்டளைப்படி வந்து அன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல எப்பவுமே நம்ம கண் முன்னாடி தெரிஞ்சிட்டு இருக்கிற பல்லிங்கெல்லாம் கூட நம்ம கண்ணு முன்னாடி படாதுங்க. நானுமே இதை செக் பண்ணி பார்த்திருந்தேன். அப்போ அன்னைக்கு மத்தியமா வந்து நான் செக் பண்ணி பார்த்தப்ப பாத்தீங்கன்னா ஒரு பல்லி கூட தெரிலங்க. ஒரு சின்ன சின்ன பல்லிங்க கூட இருந்துச்சு. அது கூட என் கண்ணுல படவே இல்லை. சரி, நம்மளுக்கு அவ்வளவுதான் இந்த வாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து நம்ம வீட்டுல அன்னைக்கு காலையிலேயே 6 to 7 பூஜை பண்ணியிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங்க தான் வந்து ஒரு 7 to 8 இருக்கும். அந்த நேரத்துல தான் வந்து நான் அந்த பல்லியை பார்த்திருந்தேன். நீங்க இந்த கிளிப்ஸ்ல வந்து நான் பல்லி வீடியோ போட்டிருக்கேன் இல்லையா, இந்த வீடியோ, அந்த வீடியோல வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. அன்னைக்கு நான் அந்த பல்லியை பார்த்திருந்தேங்க. அந்த பல்லி பாத்தீங்கன்னா திடீர்னு தாங்க வந்தது. அந்த லைன்ல இருந்து அப்படியே இந்த லாஸ்ட்டுக்கு அப்படியே கடந்து போச்சு. அதை நான் வந்து ஃபுல்லா வீடியோ எடுக்கல. அந்த நேரத்துல வந்து நான் வந்து சாமியை கும்பிட்டுக்கிட்டேன். அதுதாங்க அன்னைக்கு நடந்துச்சு. நமக்கு வந்து என்ன தேவையோ அன்னைக்கு அந்த பல்லியை பார்க்கும்போது நம்ம வந்து அவங்கள வந்து வணங்கணும்னு சொல்லிதான் அன்னைக்கு ஒரு இது. அதாவது நம்ம கண்ணுல பட்டாங்கன்னா அந்த பல்லியானது நம்ம கண்ணில் படும்போது ஜென்மானு ஜென்ம பாவங்களும் நமக்கு இருக்கிற தரித்திர பீடைகள் எல்லாமே வந்து நம்மளை விட்டு போகுமாங்க. அதை விட்டு போறதால நம்மளுக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனாலதான் வந்து அன்னைக்கு வந்து வாஸ்து பகவானுடைய கட்டளைப்படி பல்லிகள் வந்து யார் கண்ணுலையும் படாம ஒளிஞ்சுக்குமா. அது மீறியும் வந்து நம்ம பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து இந்த ஒரு பலன்கள் வந்து கண்டிப்பா கிடைக்கணும்னு சொல்லிட்டு வாஸ்து பகவானுடைய ஒரு கட்டளையா வந்து அன்றைக்கு நிறுவப்படுதுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், ஜென்மானு ஜென்ம நம்ம பாவங்களும் தரித்திர பீடைகள் எல்லாமே விலகி லக்ஷ்மி கடாட்சகம் உண்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாஸ்து பகவான் வந்து நம்மளுக்கு அந்த ஒரு கட்டளையை வந்து நிறைவேற்றி கொடுக்கணுமாங்க. அதுதான் வந்து பல்லியினுடைய அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம பாக்குறதால நமக்கு கிடைக்கிற ஒரு பலன்கள். அதே மாதிரி பல்லியை பார்க்கும்போது நம்ம வந்து நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம வேண்டிக்கலாம். வேண்டிக்கும் போது நம்மளுக்கு அது கிடைக்கும்னு சொல்லி ஒரு ஐதீகம். அதே மாதிரி வீட்டுல வந்து பூஜை அறையில வந்து பல்லி இருக்கும், ஒரு சிலர் வீட்டுல இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு வந்து அதிகமான அதிர்ஷ்டத்தையே வந்து கொடுக்கும்னு சொல்லி சொல்லப்படுது. நிறைந்த செல்வ செழிப்பும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கணும்னு சொல்லி அந்த வீட்டு பூஜை அறையில வந்து பல்லி வந்து எப்பவுமே இருக்குமாங்க. அதே மாதிரி சிலர் வீட்டுல வந்து எப்பவுமே பூஜை அறையில வந்து பல்லி நடமாட்டமும் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். எங்க வீட்லயுமே இருக்கு பல்லி நடமாட்டம் எப்பவுமே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த வீட்டுல வந்து அதிர்ஷ்டம் நிறைந்ததாக கருதப்படுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது எந்த அளவுல வந்து உண்மையோ பொய்யோன்னு சொல்லி யாரும் ஆராய்ச்சி பண்ணவும் முடியாது. ஏன்னா வந்து ஒரு சிலர் வந்து அது நடக்கும், ஒரு சிலருக்கு வந்து அது நடக்காது. அப்படின்ற பட்சத்துல அவங்க அவங்களுடைய கர்மாங்களை பொறுத்து தான் வந்து எல்லா விஷயங்களும் வந்து நடக்குங்க. பல்லி இருந்தாவே நமக்கு எல்லா அதிர்ஷ்டமும் வந்துருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. அதனாலதான் சொல்றேன். ஏன்னா எனக்குமே அந்த ஒரு கேள்வி இருக்கு. அதாவது நம்மளுடைய கர்மங்கள் நீங்கினா மட்டும்தான் நம்மளுக்கு எல்லா விதத்திலையும் வந்து எல்லா நல்ல விஷயங்கள் நடக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய கர்மங்கள் எல்லாமே வந்து நம்மளுக்கு நம்ம நிறைய இருக்கும்போது கர்மங்கள் நிறைய இருக்குன்னா அதை வந்து நம்ம படிப்படியா வந்து நம்ம கம்மி பண்ணிட்டே வரணும்னா நம்ம செய்யற ஒரு சில வழிபாடுகள், பூஜைகள், இருக்கிற விரதங்கள், இது எல்லாமே தாங்க அதை கம்மி பண்ணிட்டே வரும். நம்ம செய்யற தான தர்மங்கள் இதுதான் வந்து நம்மளுடைய கர்மங்களை வந்து கம்மி பண்ணிட்டே வரும். அது கம்மி ஆக ஆகதான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து அதிகமா வந்து நம்ம வாழ்க்கை தரம் வந்து உயருமாம். இந்த மாதிரி அதாவது பல்லி நம்ம வீட்டுல இருக்கிறதால இவ்வளோ பலன்கள் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இதை நான் சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி நம்ம வீட்டுல வந்து அந்த பல்லி இருக்கிறதால நம்மளையும் நம்ம வீட்டையும் வந்து அது வந்து ஒரு காவல் தெய்வமா இருந்து வந்து அந்த பூஜை அறையில இருந்து செயல்பட்டு வருமாங்க. அதே மாதிரி துளசி மாடத்துல வந்து இந்த பல்லி இருக்கும்போது அங்க பாத்தீங்கன்னா பல்லி இருந்துச்சுன்னா விஷ்ணுவும் மகாலட்சுமியும் நம்ம வீட்டுல எப்பவுமே இருப்பதாக ஒரு ஐதீகமா இருந்துட்டு வருது. அதனால துளசி மாடத்துல யார் வீட்லயாவது துளசி மாடம் வச்சிருந்து அவங்க வீட்டுல இந்த மாதிரி பல்லி இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. துளசி மாடம் சில பேர் வீட்டுல வைக்க முடியாது. ஏன் என்னாலையும் கூட எனக்கு வைக்கணும்னு ஆசை, ஆனா நம்ம இருக்கிற இடத்துல அந்த வசதி இல்லை. அதனால என்னால வைக்க முடியல. வைக்கும்போது கண்டிப்பா நான் வந்து இது எல்லாமே வந்து கண்டிப்பா உங்களுக்கு ஷேர் பண்றேன். இதுதாங்க நம்ம வந்து பல்லியோட பலன்கள். அன்னைக்கு அக்ஷய திருதி அன்னைக்கு பள்ளி பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நான் அன்னைக்கு பார்த்தேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு பார்த்த உடனே வந்து ஷார்ட்ஸ்ல போட்டு இருந்திருப்பேன், இந்த மாதிரி நான் வீட்டுல பார்த்துட்டேன்னு சொல்லி. எனக்கு இப்பதான் தெரியும் இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு பார்த்தா ரொம்ப நல்லதுன்னு. இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பா நான் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.